ராஜமன்னார்குடி ஸ்ரீ ராஜகோபால மங்களம். நந்தகோபகுமாராய நவநீதமுஷேமுதா கோபபாலாய நாதாய கோவிந்தாயாஸ்து மங்களம். ராஜமன்னார்குடி ஸ்ரீ ராஜகோபால மங்களம். வந்தாரு ஜன பிருந்தானாம் மந்தாராய மகாத்மனே நந்தாத்மஜாய ஹரயே நாதாய மம மங்களம். அடியவர்கள் எல்லாம் அடிபணிந்து வணங்கும்படி பிருந்தாவனத்தில் கோயில் கொண்டு அருளும் அவனே, அடியவர்களின் தீய வினைகளை எல்லாம் களைபவனே, நந்தகோபன் பிள்ளையான உனக்கு மங்களம் மங்களம். ஸ்ரீ எதிராஜ வைபவம். வடுக நம்பி அருளிச் செய்தது. பூர்ணாய கூரேஸ்வர நேத்ரஹானிம் ஸ்ருத்வா ததா க்ளிஷ்டதரோ யதீஷः நிஷம்ய கூரேஷமரோகமாசு சோலம் ததா துர்மிருதமாபஹர்ஷம். பெரிய நம்பியும் கூரத்தாழ்வானும் தரிசனத்திற்காக தர்சனத்தை இழந்ததை கேள்விப்பட்டு மிக வருந்திய எதிராஜர் கூரத்தாழ்வான் சேமமாயிருப்பதையும் சோழ அரசன் விரைவிலேயே துர்மரணம் அடைந்ததையும் கேள்விப்பட்டு ஆனந்தம் அடைந்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
एवं भूतमत्कैङ्कर्यप्राप्त्युपायतया अवक्लृप्तसमस्तवस्तुविहीनोऽपि अनन्ततद्विरोधिपापाक्रान्तोऽपि अनन्तमदपचारयुक्तोऽपि अनन्तमदीयापचारयुक्तोऽपि अनन्तासह्यापचारयुक्तोऽपि एतत्कार्यकारणभूतानादिविपरीताहङ्कारविमूढात्मस्वभावोऽपि एतदुभयकार्यकारणभूतानादिविपरीतवासनासम्बद्धोऽपि एतदनुगुणप्रकृतिविशेषसम्बद्धोऽपि एतन्मूलाध्यात्मिकाधिभौतिकाधिदैविक सुखदुःखतद्धेतु तदितरोपेक्षणीय विषयानुभवज्ञान सङ्कोचरूपमच्चरणारविन्दयुगलैकान्तिक परभक्ति परज्ञान परमभक्ति विघ्न प्रतिहतोऽपि येन केनापि प्रकारेण द्वयवक्ता त्वम् केवलं मदीययैव दयया निःशेषविनष्टसहेतुकमच्चरणारविन्दयुगलैकान्तिकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्ति विघ्नः मत्प्रसादलब्धमच्चरणारविन्दयुगलैकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्तिः मत्प्रसादादेव साक्षात्कृत यथावस्थित मत्स्वरूपरूपगुणविभूतिलीलोपकरणविस्तारः अपरोक्षसिद्धमन्नियाम्यत मद्दास्यैकस्वभावात्मस्वरूपः मदेकानुभवः मद्दास्यैकप्रियः परिपूर्णानवरत नित्यविशदतमानन्यप्रयोजनानवधिकातिशयप्रियमदनुभवस्त्वम् तथाविधमदनुभवजनितानवधिकातिशयप्रीतिकारिता शेषावस्थोचिता शेषशेषतैकरतिरूप नित्यकिङ्करो भव। एवं भूतोऽसि आध्यात्मिकाधिभौतिकाधिदैविक दुःखविघ्नगन्धरहितस्त्वं द्वयमर्थानुसन्धानेन सह सदैवं वक्ता यावच्छरीरपातम् अत्रैव श्रीरङ्गे सुखमास्व।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணுராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்யபிரம்மணः த்விதீயவரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதக்கண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्तमाने व्यवहारिके षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोतिनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे ग्रीष्मऋतौ कटकमासे प्रथम्याम् अस्यां सुभतिथौ इन्दुवासरयुक्तायां श्रवणनक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத் கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜ முனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆடி மாதம் திருவோண நட்சத்திரம். பொய்கை ஆழ்வார், பிள்ளை லோக்காச்சாரியர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். தெற்காழ்வான் திருநட்சத்திரம். தெற்காழ்வானும் கோளரியாழ்வானும். தெற்காழ்வான் என்பவர் திருக்கோட்டியூர் நம்பியின் திருக்குமாரர். கோளரியாழ்வான் என்பவர் திருக்கோட்டியூரில் வாழ்ந்த ஒரு ஸ்ரீ வைஷ்ணவர். திருக்கோட்டியூரில் அஷ்டாங்க விமானத்தின் அதிஷ்டானத்தில் தெற்கு நோக்கிய சந்நிதியில் மூலஸ்தானத்தில் ஹிரண்ய சம்ஹார மூர்த்தியாக ஸ்ரீநரசிம்ம மூர்த்தி மூலமூர்த்தியாக எழுந்தருளியிருக்கிறார். அவருக்கு உற்சவ மூர்த்தியாக சிம்ஹமுகத்துடன் தெற்காழ்வார் எழுந்தருளியுள்ளார். இந்த சந்நிதி பண்டை காலத்தில் தெற்காழ்வான் திருமுற்றம் என்று அழைக்கப்பெற்றது. இந்த சந்நிதியின் வலப்புறம் படிக்கட்டுக்கள் மூலமாக மேல் மூன்று தளங்களுக்கும் செல்லலாம். மூன்று தளங்களிலும் முறையாக உரகமெல்லனையன் என்ற சௌமிய நாராயணன் சந்நிதி, நின்ற திருக்கோலத்தில் நாராயணன் சந்நிதி, பரமபதநாதன் சந்நிதி ஆகிய சந்நிதிகளை அடையலாம். தெற்காழ்வான் திருமுற்றம் போலவே அஷ்டாங்க விமானத்தின் அதிஷ்டானத்தின் வடக்கு புறம் ஹிரண்ய நரசிம்ம யுத்தமூர்த்தம் இடம்பெற்றிருந்தது. தெற்காழ்வான் திருமுற்றத்தில்தான் எம்பெருமானார் ரகசியார்த்தங்களை பலரும் அறிய உபதேசித்தார்.
உடையவர் திருக்கோட்டியூர் நம்பி தமக்கு அத்யந்த ரகசியமாக உபதேசித்த சரம ஸ்லோகார்த்தத்தை தெற்காழ்வார் திருமுன்பே எடுத்து கை நீட்டினவர்களுக்கு அவர்கள் விஷயத்தில் உகப்பாலே அத்தை அருளிச் செய்தாரீரே என்று நம்பிள்ளை குறிப்பிடுகிறார். எடுத்து கை நீட்டினவர்கள் என்றால் திருமஞ்சன காலத்தில் உபகரணங்கள் மற்றும் திருமஞ்சன திரவியங்களை எடுத்து கொடுத்து கைங்கரியம் செய்பவர்கள் என்று பொருளாகும். அதாவது பரிசாரகர்கள் என்று பொருள். பட்டரும் நஞ்சீயரும் ஒரு சமயம் திருவரங்கத்தை விட்டு அகன்று திருக்கோட்டியூரில் இரண்டு வருடங்கள் தங்கியிருக்க நேரிட்டது. அனந்தாழ்வானும் அவர்கள் இருவரையும் திருக்கோட்டியூர் சென்று சந்தித்தார். பட்டர் இங்கு வாழ்ந்தருளிய காலத்தில் நிகழ்ந்த ஓர் அரிய செய்தியை பெரியவாச்சான் பிள்ளை குறிப்பிட்டுள்ளார். தெற்காழ்வான், கோளரியாழ்வான் என்ற இருவருமே திருக்கோட்டியூர் நம்பியின் சிஷ்யர்கள். இவர்களில் கோளரியாழ்வான் மிகவும் ஆச்சார சீலர். ஆனால் தெற்காழ்வான் அவ்வளவு ஆச்சாரம் உடையவர் அல்லர். ஒரு புண்ணிய தினத்தன்று கோளரியாழ்வான் தெற்காழ்வானை நோக்கி, இன்றைய புண்ணிய தினத்தில் சங்கல்ப பூர்வமாக திருப்பாற்கடல் புஷ்கரணியில் தீர்த்தமாடினால் நம்முடைய பாப்பங்கள் தொலையுமே, புண்ணிய தினமாகிய இன்றாவது நீர் முழுக்கிடக்கூடாதா என்று அறிவுறுத்தினார். அதற்கு தெற்காழ்வான், நாம் செய்துள்ள பாப்பங்கள் ஒன்றிரண்டு முழுக்கால் போய்விடுமோ? உள்ளே சந்நிதியில் எழுந்தருளியுள்ள தெற்காழ்வார் திருக்கையில் உள்ள சக்கராயுதத்தால் போக்கினால் ஒழிய இன்று ஓரிரண்டு முழுக்குகளால் அவை போகாது என்று விடையிறுத்தார். இவர்களுடைய உரையாடலை கேட்டுக்கொண்டிருந்த பட்டர் இந்த தெற்காழ்வானை பற்றி உட்புகுந்து ஆராயாமல் மேலெழுந்தபடியாக பார்த்து ஆச்சாரம் குறைந்தவர் என்று நினைத்து விட்டோமே, எவ்வளவு பாவசுத்தியோடு இருக்கிறார் என்று நினைத்து வியப்படைந்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபம் ஏற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியை போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு. ஆத்மாவின் பல்வேறு தன்மைகள் யாவை? தேகத்தில் வேறுபட்டதாவது நான் என்று சொல்லப்படும் ஆத்மா என்னுடைய தேகம், என்னுடைய இந்திரியம், என்னுடைய மனம், என்னுடைய பிராணன், என்னுடைய ஞானம் என என்னுடையது என்று நினைக்கும் எண்ணத்திற்கும் செயல்பாட்டிற்கும் காரணமான உடம்பு, புலன்கள், பொறிகள், மனது, பிராணன் முதலானவைகளிலிருந்து வேறாகத் தோன்றுவது. அணுவானது நெல்லின் நுனியை வெட்டி அதனை நூறு கூறாக பிளந்தால் அதில் ஒரு கூற்றினளவு சேஷமாவது சந்தனம், புஷ்பம், தாம்பூலம் முதலானவற்றைப் போலே எம்பெருமானுக்கே விருப்பமுடையதாக பரிமாறிக்கொள்ளும்படியாயிருப்பது. ஒன்று, இவற்றில் தேகம் முதலானவற்றில் வேறுபாடு. இரண்டு, தனக்குத்தானே பிரகாசம். மூன்று, ஆனந்த வடிவனாய் விளங்குவது. நான்கு, ஐம்பொறிகளால் அறியப்படாதது. ஐந்து, இன்ன தன்மையுடன் கூடியது என்று அறியப்படாமை. ஆறு, உறுப்புகள் அற்றது. ஏழு, மாறுபாடற்றது. எட்டு, அறிவினால் நிறைவு பெற்றது ஆகிய எட்டு இயல்புகளும் ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் பொருந்தும். ஒன்பது, அணுவளவானது. பத்து, எம்பெருமானாலே ஏவப்படுவது. பதினொன்று, அவனது ஸ்வரூபம், சங்கல்பம் ஆகியவற்றால் தாங்கப்படுவது. பனிரெண்டு, அவனுக்கு சேஷமாயிருப்பது ஆகிய நான்கும் ஆத்மாவுக்கும் பிரகிருதிக்கும் பொதுவானது. பதிமூன்று, நித்தியமானது. சேதனன், அச்சேதனம், ஈஸ்வரன் ஆகிய மூன்று தத்துவங்களுக்கும் பொதுவானது. இப்பதிமூன்று தன்மைகளும் சேரப்பெற்றதே ஆத்மா என்னும் தத்துவத்திற்கு அமைந்த அடையாளங்களாகும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.